ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசுவோம். அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா நைட் டின்னர்? யார் இருக்கீங்களா இல்லை கமெண்ட் போடுங்க, பேசலாம். ஹாய், வாங்க, வணக்கம். யார் இருக்கீங்க லைவ்ல? வாங்க பேசுவோம். அப்படியே நம்ம சேனல் லைக் போட்டு கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hi baby, hi வாங்க. Dilip, thank you, thank you for like. Sai hi hi வாங்கப்பா. Dilip, my name Dilip, Chennai. ஓகேங்க. என்னோட நேம் புவனேஸ்வரி, நானும் சென்னை தான். அப்புறம் சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க? Okay Bhuvi, okay okay, thank you. நான் துரைப்பாக்கம்ல இருக்கேன். துரைப்பாக்கமா? நாங்கள் துரைப்பாக்கத்தில் இருந்தால் வேறு வீடு இப்போ மாறி இருக்கோம். ப்ரைவேட் கம்பெனியில் சூப்பர்வைசர். Okay okay. அப்புறம் உங்கள் ஃபேமிலிலாம் என்ன பண்ணுறாங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஓகே பிரதர், எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? எங்கள் வீட்லேயும் எல்லோரும் நல்லா இருக்காங்க பிரதர். எங்கள் வீட்லேயும் நாங்களும் டைலரு. ம், ஆமாங்க. மேரேஜ் ஆயிடுச்சு? ஆ ஆயிடுச்சுங்க பிரதர். ரெண்டு சன் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரும் அவங்க டைலர் தான், நானும் டைலரு. ஓ சூப்பர். ஓகே, உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்கள் ஃபேமிலி? ஹஸ்பண்டும் டைலர் தாங்க, அவரும் டைலர். வாங்க மக்களே வாங்க. யார் இருக்கீங்கப்பா லைவ்ல? அப்படியே கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஒருத்தர் தான் கமெண்ட் போட்டுட்ருக்காருங்க. அப்புறம் உங்கள் லைஃப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு திலீப்? எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு பொண்ணு இருக்கா, 3 இயர்ஸ். ஓ சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். எது போகுது? ஏதோ போதுங்களா? ஓகேங்க. கிருஷ்ணன் ஹாய், வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? இப்போதைக்கு நான் சும்மா தான் இருக்கேன். நான் வந்து டைலரு, எங்கள் ஹஸ்பண்டும் டைலர், நானும் டைலர். இப்போதைக்கு நான் சும்மா தான் இருக்கேன். பசங்க என்ன பண்ணுறாங்க? பசங்க வந்து படிச்சிட்ருக்காங்க, காலேஜ் படிக்கிறாங்க. ஒருத்தர் ஃபைனல் இயர், ஒருத்தர் தேர்ட் இயர். சூப்பர், நைஸ். எந்த ஊர் டைலராக இருக்கீங்க? நாங்கள் சென்னை தான், ஓஎம்ஆர் ரோடு. அப்புறம் வாங்க. ஓ, நானும் சென்னை தான். சூப்பருங்க. திலீப் அவரும் சென்னை தானா? ஓஎம்ஆரில் எங்கே? ஓஎம்ஆரில் கேளம்பாக்கம். ம், சரி சரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிஷான் அவரோட கமெண்ட் எங்கே காணோம்? சொல்லுங்க பிரதர். அப்புறம் என்ன பண்ணுறீங்க? Okay okay. Ladies tailor இல்லை, ஆல் கிளாத் மெனு எல்லாமே எல்லாமே தைப்போம். கிட்ஸில் இருந்து ஜென்ஸு, லேடிஸு எல்லாருக்கும் எடுத்து பண்ணுவோம். யூனிஃபார்மு.
Okay, how much for shirt and pant? இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும். அவங்க தான் இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் போடுவாங்க, பண்ணுவாங்க, ரேட்டெல்லாம் சொல்லுவாங்க. நான் சும்மா அவங்களோட ஒர்க் பண்ணுறதோட சரி. ஓ super Bhuvi. Okay brother, thank you. Okay, கேட்டு சொல்லுங்கள். சரிங்க சரிங்க, கேட்டு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீடியோவில் வர மாட்டீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பேசலாமே, அதனால தான். அப்புறம் பிரதர், நான் இங்கே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அண்ணா நகர். ஓகே ஓகே, அண்ணா நகரில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகேங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நைட் டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? நைட் டின்னர் முடிச்சாச்சா? இனிமே தானா? ஆமாம். அப்புறம் நியூ மூவிஸில் பார்த்தீங்களா? நியூ மூவிஸ்லாம் பார்த்தேங்க. இப்போ வர என்ன மூவிஸ் பார்த்துருக்கேன்? தலைவன் தலைவி படம் பார்த்துருக்கேன். இன்னும் சாப்பிடலையா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, இன்னும் நானும் சாப்பிடல, சாப்பிட்ணும் இனிமேல் தான். எல்லோரும் வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம். அப்புறம் அப்படியே நைட்டு டின்னரா என்ன சாப்பாடா டிஃபனா? நைஸ் மூவியில் ஃபேமிலி மூவி, அதனால் அது பார்க்கணுன்னு தோணுச்சு, பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களா?
ஹலோ திலீப். தெரியல யாரும் இல்லை, ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல நைட் சாப்பாட்டுக்கு. அப்படிங்களா? நானும் பார்த்தேன், குட் ஃபீல். ஓகேங்க ஓகேங்க. பார்த்தீங்களா? சூப்பர். நீங்கள் வெளியில் சாப்பிடுவீங்களா, வீட்டில் சாப்பிட்றதா? எங்கே திலீப் பிரதர் காணோம்? இருக்காரா, கிளம்பிட்டாரா? குக்கிங் தான் மோஸ்ட்லி. எப்போ ஆச்சும் வெளியிலையா? ஓகே ஓகே. நீங்களே பண்ணி சாப்பிடுவீங்களா, வீட்டில் யாராச்சும் பண்ணி கொடுப்பாங்களா? நீங்கள் ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்களோ? பேச்சுலர்ஸு ஃப்ரெண்டோடு இருக்கீங்களா? ஓகே ஓகேங்க. ஓ, நீங்கள் ஊர்லேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கீங்களா? ஸோ நாங்களே குக் பண்ணுவோம். ஓகே ஓகேங்க, சூப்பருங்க. ஆமாம், அப்படிங்களா? சரி சரிங்க. நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு தான். இன்றைக்கி டிஃபன் எதுவும் பண்ணலை. சாப்பாடு, சாம்பார், எக் ஆம்லேட். அப்புறம் இன்னொருத்தருக்கு திலீப் இருந்தார், அவரை காணோம். நைஸ். எனக்கு யாராவது சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். அப்படிங்களா? உங்கள் ஃபேமிலியில் எங்கே இருக்காங்க? அவர் போயிட்டார் போல், அப்படிதான் தோணுது எனக்கு, காணோம். உங்கள் ஃபேமிலியெலாம் எங்கே இருக்காங்க? அவங்கெல்லாம் நாமக்கல்ல இருக்காங்களா? Okay okay. உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
ஹாய், வாங்க வாங்க. புகாரி புகாரி விலாகர் வாங்க. உங்கள் நேட்டிவ் சென்னை? ஆமாம், என்னோடய நேட்டிவ் சென்னை தான். அன்மேரிடா நீங்கள்? ஓகேங்க ஓகேங்க. அப்போ சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு சமைச்சு போடுவாங்க ஒய்ஃபு. புகாரி விலாகர் ஹாய், வாங்க. வேணாம் வேணாம், சிங்கிளாக நல்லா இருக்கா? Okay okay. ஏன் அப்படியே? அப்புறம் உங்கள் சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாம் இருக்காங்களா உங்களுக்கு? வாங்கின அடிக்க அப்படியா? ஓ, நிறைய வாங்கியிருப்பீங்களோ? சரி சரி. அப்புறம் உங்கள் சிஸ்டர் பிரதர்ஸ்லாம் இருக்காங்களா? அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க? ஒரு அக்கா இருக்காங்களா? ஓகே. அவங்களுக்கு ஃபேமிலி இருக்குங்களா? இருக்கா? அவங்க துபாயில் இருக்காங்களா? சூப்பருங்க சூப்பர். அப்போ நாமக்கல்ல யார் இருக்கா? அம்மா, உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்களா? ஆமாவா? Okay okay. அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்களா நீங்கள் தனியாக இருக்கிறது? வாங்க, லைவில் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க, பேசுவோம். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுக்காகலாம் மேரேஜ் பண்ணிக்க வரல. மிதி வாங்குறதா? ஆல்ரெடி வாங்கிருப்பீங்களா மிதி? ஓகே ஓகே, அப்படியே ஃப்ரீடமாக இருங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? சரிங்க சரிங்க. சரி, அப்போ உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ லைஃப்பில் போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி? அவங்க நல்லா டைப்புங்களா? சிரிக்கிறீங்களா? ஓகேங்க ஓகேங்க. ஹாய், வாங்க. யார் இருக்கீங்க லைவில்? கமெண்ட் போடுங்கப்பா, பேசலாம். பூஹாரி விலாகர் வந்தார், ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. எல்லாம் நல்லா பேசுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஹாய் இருக்கு, ஆள் இருக்கா? ஓகே ஓகேங்க. சரி சரி. இப்போ எல்லாருக்கும் ஜாலியாக தான் போயின்னு இருக்கோம் லைஃப். அப்போ எனக்கு இல்லை, அதான் உங்கள் கிட்ட பேசுகிறேன் அந்த. அப்படியா? அவங்களாம் அவங்க ஆளுங்களோட பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாரும் இல்லைன்னு தான் பேச வந்தீங்களா? சூப்பருங்க. உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டலாம் அடிக்கடி கால் பண்ணி பேசுவீங்களா? அதெல்லாம் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசுவாங்க. பேசுனா சேடா, அப்படி சண்டை ஆயிருமா? சண்டை வருமா? ஏன் அப்படி பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படி நினைக்கிறீங்க? அவங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் கோச்சிக்குவீங்க போல இருக்கு.
அப்படிலாம் இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரியா? Okay okay ஓகேங்க. எல்லோரும் வந்துட்டாங்க, சாப்பிட போகிறோம். You have nice voice. ஓகேங்க ஓகேங்க, போய் சாப்பிட்டு தூங்குங்க. நாங்களும் சாப்பிட போகிறோம். சரி, சாப்பிட வாங்க. ஓகேங்க. Okay, good night, good night.